Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஸ்ரீராமையா பிரசன்னத்தில் எனது அனுபவம் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார். அவரை உங்களது பலத்த கரகோஷத்துக்கிடையே அவரை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நவசக்தி ஜோதிட ஆய்வுக்குழுவினுடைய 15வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிற நிறுவனர் தலைவர் வேலு சிவாயருக்கு முதற்கண் என்ன நன்றி. இங்கே சிறப்பு விருந்தினர் அழைப்பாளராக இதை தலைமையேற்று நடத்திய நரநாராயணன் ஐயா அவர்களுக்கும், அன்பு சகோதரி ஈரோடை சேர்ந்த திருமதி கோமதியம்மா அவர்களுக்கும் முதலுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இங்கே பேச இருக்கின்ற பேசிய அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், குறிப்பாக முதுநிலை ஜோதிடர் DNA astrologer மதிப்புக்குரிய சௌரிராஜன் இளம்பிள்ளை ஐயா அவர்களுக்கும், VM Ganesan, குரு தங்கராஜ் அவர்கள் ஆகிய அனைவருக்கும் முதற்கென நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் இறை பிரார்த்தனை, அதாவது முழுமுதற் கடவுள் நான் என்றென்றும் போற்றும் உச்சிஷ்ட மகா கணபதி, அன்னை வாராகி, வாயுமைந்தன் அனுமான் ஆகியோர்களை வணங்கியும், அடுத்ததாக நான் எனக்கு இயல்பு குருநாதராக விளங்கக்கூடிய பதஞ்சலி மகரிஷி மற்றும் பாம்பாடி சித்தர் பாதம் அணிந்து என்னுடைய சிற்றுரை தான் எனக்கு வழங்கின தலைப்பு பிரசன்ன இதுதான். இது பார்த்தீங்கன்னாக்கா நான்கு வேதங்களாக இருந்தாலும் நான்கு வேதங்களாகினும் ஐந்தாவது வேதமாக கருதக்கூடிய ஜோதிடத்தின் உயரிய வடிவம்தான் பிரசன்ன சாஸ்திரம் அல்லது ஜோதிடம் என்று நாம் கூறலாம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரம் என்பது பராசரர் அவர்களுடைய வராகி மிகிரர், இன்னும் நிறைய ஆசான்கள், பேராசான்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பேர் நிறைய நிறைய பேர் நிறைய விதிகளை எழுதி வச்சு நம்ம அதன் வழியாக நாம் பாரம்பரிய ஜோதிடத்தை நம்ம கையாண்டு வருகிறோம். ஆனால் இந்த பிரசன்ன மார்க்கம் என்று வரும்போது இது சற்று கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த விதிகள் அப்படியே இருக்கும், ஆனால் இதுக்கான விதிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாவத்தை மட்டும் சொல்லலாம். பாரம்பரிய ஜோதிடத்தில் ஐந்தாவது பாவத்தை தான் நம்ம வந்து குலதெய்வம்னு சொல்லுவோம். ஆனால் பிரசன்னத்தில் நாலாம் இடம் எடுத்துக்குவோம். என்னுடைய அனுபவத்தில் பிரசன்னத்தில் நிறையா வழிமுறைகள் இருக்குது. ஜோதிடத்தில் வழிமுறை கேபி, ஏஎல்பி, இன்னும் மீனாட்டு பத்ததி, எத்தனையோ வழிமுறைகள்லாம் இப்போ வந்துடுச்சு. ஆனால் பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா விதிமுறைகள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பலகலை ஆருடம், தேங்காய் குறி, தாமக்கோள் ஆருடம், சோழி பிரசன்னம், இது மாதிரி நிறையா இருக்குது. இந்த பிரசன்ன மார்க்கத்தில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை மட்டும் வைத்துக்கொண்டு எனக்கு என் குருநாதர் போதித்த அதை இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடம் இதை பழகக்கூடிய இது கொஞ்சம் சிக்கலானது தான். ஆனால் பாரம்பரியம் மாதிரி இதில் பண்ண முடியாது. பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கர்மாவை மட்டும் சுட்டி காட்டி நம்ம நிறுத்திடுவோம். திசா புத்தி கோச்சாரம் இதை எடுத்துருவோம், மற்ற கணிதம் போடுவோம். தாமக்கோள் ஆரத்தில் ஒரு கேள்விக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு கேள்வி அது எந்த நேரத்துலையும் பார்க்கலாம். ஆனால் தோழி பிரசனத்தை பொறுத்தவரையில் எல்லா நேரத்திலும் அப்படியே டக்குன்னு பார்த்துட முடியாது. பொதுவாக என்னன்னாக்கா முற்பிறவியில் நாம் செய்த பாவம் புண்ணியம், அந்த அடிப்படையில் அந்தந்த பலனை அனுபவிக்க நாம் பிறந்திருக்கிறோம் என்பது இந்து மத நம்பிக்கை. விதினை மாற்ற இயலாத, கர்மாவை நாம் மாற்ற இயலாது. ஆனால் மதியூகத்தால் செய்யும் புண்ணிய காரியங்கள் திடமான நம்பிக்கை மற்றும் பரிகாரங்கள் மூலமாக இந்த விதியின் தாக்கத்தால் ஏதேனும் தீய பலன்கள் விளைவுமே ஆயின் அவற்றை தவிர்த்து கொள்ள இயலும், தவிர்த்துக்கலாம். இப்போ ஆக்சிடென்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகணும்னு சொல்லக்கூடாது. அந்த ஆக்சிடெண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? அதை முன்கூட்டியே வரணும். இந்த மாதிரி இருக்குது சார், பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னா பிரச்சனை ஜோதிடத்தை அடங்கினார்னா 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய விபத்து, உதாரணமாக அடிபடணும்னு விதி இருந்ததுன்னா கொஞ்சம் தான் கையில் இருந்து சின்னதாக காயாகும், அவ்வளோதான். ஆனால் ஆகாமல் போகாது. அது விதிக்கப்பட்டது நடந்துதான் ஆகணும், கர்மா அனுபவிச்சுதான் ஆகணும். அதுபோல் அதை எல்லாவற்றை தாங்கி சுதாரித்து கொள்ளும் திறனும் பெற முடியும். முற்பிறவியின் பயனை இப்பிறவியில் அனுபவிப்பது எவ்வித கர்மா என்று சரியாக உணர நிறைய பிரசன்ன முறைகள், அது முக்கியமான சோழி பிரசன்னத்தில் முக்கியமாக பார்க்க முடியும். எல்லா நாளையும் அதை சோழி பிரசன்னம் பார்க்கக்கூடாது. அதுதான் அங்கே இப்போ ஜாதகம் பார்க்கறது, பலன் உரைப்பது. அதே போல் சில பேர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, 4 மணிக்கு மேலே பலன் சொல்ல மாட்டாங்க. கிராமத்தில் ஜோசியர்லாம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேலே பலன் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, பறவைகள் உறங்கும் போதும் பட்சிகள் உறங்கும் போதும் பலன் சொல்லக்கூடாதப்பா, அப்படியே சொன்னாலும் அது பறிக்காதப்பா அப்படிங்கிற ஒரு சூத்திரத்தை மையமாக வச்சுட்டு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, ராத்திரி 7 மணி 8 மணி கூட ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் அந்த அளவு ஜோசியர் எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்க. காரணம், சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சி ஒரு பக்கம், அதனுடைய தாக்கம் இருந்தாலும் ஜோதிடர்கள் ஆண் பெண், குறிப்பாக பெண் ஜோதிடர்கள் அதிகமாக வந்து, முன்னால் அவ்வளோலாம் கிடையாது, இப்போ தான் பெண் ஜோதிடர்கள் அதிகமாக வளர்ந்துட்டாங்க. அது ஜோதிடத்தினோட வளர்ச்சி எல்லோரும் கை தட்டுங்க ஒரு முறை. ஏன்னா இது வந்து ஜோதிடத்தினுடைய வளர்ச்சி. ஏன்னா முன்னால் ஆண் தான் பார்த்துருந்தாங்க, எனக்கு விவரம் தெரிஞ்சு என்னுடைய வயசு கேட்ட ஆண்கள் தான் பார்த்துருந்தாங்க. இன்னும் பெண் ஜோதிடரான்னு பார்க்கும்போது எப்படி இப்போ பெண் டிரைவர் வந்தாச்சு, பஸ் ஓட்டுறாங்க, ஏரோப்ளேன் அது இது எல்லாம் வந்தாச்சு. ஜோதிடத்திலும் வரும்போது இது மற்ற கலை மாதிரி கிடையாது. இது ஒரு இறைகலை மறைகலை. அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துக்கும் எழுந்து வர, அவ்வளோ சீக்கிரம் வராது. ஜோதிடத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா விட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் வர்றது தான் ரொம்ப கஷ்டம், புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஐயா வேலு சிவா சொன்னாங்க பார்த்தீங்களா, பலன் எடுத்து உரைப்பது. இப்போ கேட்டால சந்திரன் நீச்சம், அந்த வீட்டுக்குரிய கிரகமான செவ்வாய் கடகத்தில் நீச்சம். அப்போ அந்த திசாபுத்தி காலத்தில் இரு பலன்களையும் அது அளிக்கும் என்று சொன்னார் இல்லைங்களா, அது போல தான். அப்போ அந்த திசாபுத்தி காலத்தில் அது வரும். இது பாரம்பரியம் இல்லையா? ரைட்டு. அப்போது ஒரு மனிதன் நன்றாக வாழ்ந்ததும் இல்லை, நன்றாக வீழ்ந்ததும் இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான உதாரணமாக சொல்லுவாங்க. எப்படின்னா 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவரும் இல்லை என்று சொல்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு கர்மா ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அது என்ன கர்மா பாரம்பரியத்தில் கண்டுபிடிக்க முடியாது, நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கோடு மட்டும்தான், ஒரு புள்ளி மட்டும்தான் சொல்ல முடியும் என்ன கர்மா. அப்போ இந்த கர்மான்னு வரும்போது ஆகாமிய கர்மா, பிராரப்த கர்மா, சஞ்சீத கர்மா, இப்படி 3 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இவர் எந்த கர்மாவை அனுபவிக்கிறாங்கிறது பாரம்பரியத்தில் கண்டுபிடிக்க சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். சோழி பிரசனத்தில் மட்டும்தான் அது முடியும். அதே மாதிரி சோழி பிரசனத்தில் நிறைய வகையெல்லாம் இருக்குது. அதாவது பிரச்சனை அஷ்டமங்கல பிரசன்னம் இருக்குது, கோப பிரசனம் இருக்குது, விவாக பிரசன்னம் இருக்குது, விவாக இது குடும்ப பிரசன்னம் இருக்குது, குலதெய்வ பிரசன்னம் இருக்குது. எந்த கேள்வி நீ கேட்கிறாயோ அதற்கேற்ற மாதிரி பிரசன்னம் வரும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆருடம் ரொம்ப முக்கியம். ரைட். இந்த மாதிரி வரும்போது இந்த பிரிவில் ஜாதகர் அனுபவிக்கும் கர்மா அது எந்த வகை கர்மா என்பதை பிரசன்னம் மூலமாக மட்டுமே துல்லியமாக கணக்கிட்டு அறிய முடியும். சரி, எல்லா நேரத்துலையும் பிரசன்னம் போட்டுடலாமா? இப்போ ஜாதகம் எல்லா நேரத்துலையும் பார்க்குறாங்க. ஆனால் பிரசன்ன சோழி பிரசன்னம் அப்படியெல்லாம் பார்க்க முடியாது, அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படியெல்லாம் பார்க்க முடியாது சார். ஏன் எப்படி? அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதை மட்டும் சொல்லிவிட்டு எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை மட்டும் முடித்து என்னுடைய சிறிய பதிவை சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். பிரசன்ன ஆருட காலத்தில் ஜாதகர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு 3, 5, 7வது நட்சத்திரமாக வரக்கூடாது. அன்றைக்கி பிரசன்னம் பார்க்கக்கூடாது.
ஒன்று, தாராபலம் முக்கியமாக பார்க்க வேண்டும். அடுத்தது பிரசன்ன ஆருடத்தில் பரணி, கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், கேட்டை, மூலம் மற்றும் பூராடம் ஆகிய நட்சத்திரங்களும் அசுப நட்சத்திரங்களாக பிரசன்ன முறையில் கருதப்படுகிறது. அடுத்ததாக பாதக வீடுகள்னு சொல்லுவாங்க. அதாவது சர வீடுகளுக்கு 11, சிறு வீடுகளுக்கு 9, உபய வீடுகளுக்கு 7ன்னு சொல்லுவாங்க. பாதகம் மட்டும்தான். மாரகங்கிறது வேறு, அந்த மாரங்கிறது வேறு. அந்த மாந்தி சம்மந்தப்பட்ட விஷயம் பிரசன்னத்தை பொறுத்தவரை. அதனால நான் மாந்தி அதை சொல்லலை, மாரகஸ்தானத்தை நான் சொல்லலை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரசன்னத்தில் இல்லை, இது பாரம்பரியத்தில் இல்லாத ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா மகா பாதகாதிபதி மகா பாதகஸ்தானம்னு ஒன்று இருக்குது. இதை யாரும் பார்க்க மாட்டாங்க. இது பிரசன்னத்தில் மட்டுமே வரும். அது என்ன மகா பாதகஸ்தானம்? யார் அந்த வீடு, யார் அந்த கிரக அதிபதி யார்? அனைத்து சரராசிகளுக்கும் கும்பம் மகா பாதகஸ்தானமாக விளங்கும். அனைத்து சரராசிகளுக்கும் கும்பம் மகா பாதகமாக அமையும், பாதக வீடாக அமையும். அதே போல் சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு ஆகிய 4 வீடுகளுக்கு விருச்சிகம் மகா பாதகஸ்தானம், மகா பாதகவதி. அப்போ செவ்வாய் மகா பாதகவதியாக வருவார். மீனம் மிதுனத்திற்கு தனுசு மகா பாதகஸ்தானம், ரிஷபத்திற்கு மகரம் மகா பாதகஸ்தானம் என்று வருகிறது. இந்த மாதிரி நிலைகளில் எடுக்கும்போது மகா பாதகாதிபதி பிரசன்னத்தின் போது எங்கே இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்து அவருடைய கர்மாவை நாம் கூறிவிடலாம். அடுத்து இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, பாரம்பரியத்தை நான் பார்க்கும்போது நல்ல யோகமான ஜாதகமாக இருக்கும். அதே நேரம் நல்ல தசா புத்தி நடக்கும். நம்ம நல்ல பலன் நல்லா தான் இருக்கு, ஏன் இப்போ அருமையாக இருக்குங்க, நல்லா நல்லா நடக்கும், நல்லா கல்யாணம் நடந்துன்னு போனால் ஆனால் கல்யாணம் நின்று போயிடும். எப்படி? பாரம்பரியத்தில் கண்டுபிடிக்க முடியாது, பிரசன்னத்தில் கண்டுபிடிக்க எந்த இடத்துலன்னு. இதுதான் பாரம்பரியத்துக்கும் இதுக்கும் உள்ள முறை. இது வந்து ஸ்கேனிங் மெத்தட்னு சொல்லலாம், அப்போ தான் புரிஞ்சிக்க முடியும். ஸ்கேனிங் அப்போ horoscope மட்டும் கிடையாது, ஹாரோஸ்கோப்பே தேவையில்லைங்க. பிரசன்னத்துக்கு horoscope தேவையில்லை, ஜாதகம் தேவையில்லை. சரி, இந்த பார்க்கக்கூடாத திதிகள்னு ஒன்று இருக்குது. சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட பிரசன்னம் நிறையா போயிருக்கேன். அதெல்லாம் வரும்போது சார் என்ன சார் ஒரு வரவே மாட்டேங்கிறாரு கூப்பிட்டாக்கான்னு. அப்படி சார் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அதாவது என்னென்னா, இதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய திதிகள், இதில் ரிக்தா திதிகள்னு ஒன்று இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 4, 8, 9, 14 ஆகிய சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, சதுர்தசி என்பவை தோஷமுள்ள திதிகள். எனவே அன்று பிரசன்னம் பார்க்கக்கூடாது. அதே போல் கரணங்கள் எடுத்துக்கொண்டால் அசுப கரணங்களாகிய பத்திரை கரணம், அதாவது விஷ்டி கரணம் சொல்லுவாங்க. பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்சுக்குணம் கரணங்கள். அதே போல் வெதிபாத நாமயோகம் வரக்கூடிய நாளில் நல்லா கேட்டுக்கோங்க. அதுக்கு யோகியாக வர்றதே ராகு தான். அந்த வெற்றிபாதம் நமக்கு வரக்கூடிய நாளில் பிரசன்னம் பார்க்கக்கூடாது, பார்க்க மாட்டோம். நீங்கள் தலைகினா நின்னாலும் கோடி ரூபா கொடுத்தாலும் பார்க்க மாட்டோம். ரைட். இதில் முக்கியமாக வந்து ஆருடம் உதய லக்னம் நம்ம பார்த்துட்டோம், உதயம் பார்த்துட்டோம். இந்த பிரசன்ன மார்க்கத்திலே சுட்டி காட்டக்கூடிய கர்மாக்கள் முக்கியமாக அது யார் ஹீரோன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் 12 பாவங்களுக்கும் சொன்னாங்களே கோமதி அம்மா, மாந்தி. மாந்தி சுட்டி காட்டாத தோஷம் கிடையாது. ஒரு குழந்தை இந்த உலகத்திலே பிறக்கிறது என்றால் ராகு மாந்தினுடைய உதவி இல்லாமல் பிறக்கவே முடியாது. பிறப்புக்கும் மாந்தி காரணம், இறப்புக்கும் மாந்தி காரணம்னு சொல்லலாம். எப்படி? ஒரு ஆத்மா பூமியில் கால் எடுத்து வைக்கிறது, அப்போது சந்திரன் வழியாக ஒரு ஆத்மா உள்ளே நுழைகிறது என்று பொருள். அப்போது சந்திரன், அதனால தான் நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறான். அதைத்தான் பிரிச்சிருக்காங்க, அணுஜென்மம் மறுஜென்மம் திரிஜென்மம்னு பிரிச்சிருக்காங்க இல்லையா? அப்போது மறுஜென்மம் எடுத்து அந்த மாந்தி கை தட்டி நீ இந்த ஆத்மாக்குள்ளே இந்த உடம்புக்குள்ளே போ, இந்த வேலையை செய்ய, இந்த கர்மாவை அனுபவி அப்படின்னு சொல்லி அனுப்பும். அதே மாதிரி குழந்தை பிரசவத்திற்கும் ஒரு குழந்தை பிறப்பதற்கும் ராகு மாந்தினுடைய செயல்பாடு இல்லாமல் குழந்தை பிறக்காது. அதே போல் இறப்புக்கு ராகு மரணக்காரகன், மரணத்தின் தூதுவன். நான் நிறைய மாந்தி பற்றி பேசிட்டேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே போல் மரணத்தை நிகழ்த்தி நடத்து ஒரு ஆள் யாருன்னா அந்த ஈவெண்ட் மேனேஜர்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதை நடத்துறது யாருன்னா மாந்தி. அதனால் மாந்தி வந்து ஒரு அழிவு கிரகம், மாந்தி வந்து மோசமான கிரகம்னு சொல்லக்கூடாது. இந்த காரணம் இது ஆத்மா, நம்முடைய ஆத்மா ரகசியத்தை, நம்ம உடம்புக்குள்ள ஆத்மா இருக்குல்ல, அழியும் உடலில் அழியாத ஆத்மா, அது உயிர்ங்கிற வடிவத்தில் இருக்குது. அதனுடைய ரகசியத்தை சொல்கிறதே மாந்தி தான். அதனால தான் யாருமே அதை அழைக்காமல் போயிட்டாங்க. இப்போ பிரச்சனை இங்கே தொழில் பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்வை வேறு. அம்மா சொன்னாங்க 7ன்னு சொன்னாங்க இல்லையா? அமர்ந்த பாவம் நேராக 7ஆம் இடத்தை பார்க்கும்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உதாரணமாக மேசத்தில் இருந்தால்னு வைத்துக்கொள்வோமே, மீனத்தையும் பார்க்கும், மீனத்தை கெடுக்கும், மேஷத்தையும் கெடுக்கும். அடுத்த பார்வை ரிஷபம், ரிஷபத்தையும் பார்க்கும், அதையும் கெடுக்கும். நேராக துலாத்தையும் பார்க்கும், அந்த பாவம் கெடும். அப்போ 12 1 2 7ஆம் பார்வை பிரசன்ன மார்க்கத்தில் உண்டு. சில நூல்களில் அரை பார் 12 2 அரை பார்வை என்று சொல்லப்பட்டுள்ளது. அது வந்து பிரசன்னத்தில் இருக்குது. அது ஏன் அரை பார்வை என்று வரும்போது, இப்போ சனியினுடைய பார்வை எடுக்கும்போது 3 7 10 5 7 9 நம்ம எடுக்கிறோம் இல்லையா? அதே போல் மாந்தி சில நேரங்களில் அது ஒரு கிரகமே கிடையாது. நான் நிறையா இடத்துல பேசியிருக்கேன். மாந்தி ஒரு கிரகமே கிடையாது, ஒரு நட்சத்திரம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எந்த கண்டிஷனுமே கிடையாது. ஆனால் சூரியன் உதயமாகும் போது, தினசரி சூரியன் உதயமாகும் போது அதில் ஒரு 1.25 நாள்கள் கழித்து அது உதயமாகும். அதற்கு முன்னால் தன்னுடைய தாய் கிரகத்துடன் இருக்கும். பகலில் உதயமாகும். ஏதோ ஒரு நட்சத்திரம் போய் உட்காந்தும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் போய் வீட்டில் போய் உட்காந்துக்கும். அது கண்டிஷன்லாம் கிடையாது. 10 வீடு 5 வீடு தாண்டி போய் உட்காரும். அது என்னத்தை சொல்கிறது, குரங்கு போல் தாவி தாவி போகும் மாந்தி. இந்த மாந்திக்கான ஸ்புட கணிதம் இருக்குது. இந்த பிரசனத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கணக்கீடு அது கண்டிப்பாக இருக்குது. வெறும் சோழி மட்டும் நம்ம உருட்டி பார்க்கறது கிடையாது. ஸ்ரீ ஸ்புடம்னு இருக்குது. சந்திரன் ஸ்புடம், சூரிய ஸ்புடம், மாந்தி ஸ்புடம், 3 தான். இன்னும் நிறையா ஸ்புடங்கள் இருக்குது. ரொம்ப நேரம் நிறையா பேர் பேச வேண்டியிருக்கனால கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். 3 ஸ்புடத்தை பார்த்தாலே உங்களுடைய கர்மா எல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடும். நீ பாரம்பரியத்தில் எப்படி சொல்ல முடியாது. அப்போ அதுக்கேற்ற பரிகார நிலைகள் அவருக்கு மேற்கொள்ள வேண்டும் என்ன நம்ம சொல்லிக்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இங்கே இதில் வந்து லக்னம் நம்ம சொல்கிறோம், லக்னம் ராசி நம்ம சொல்கிறோம். இதில் சோழி பிரசனத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் லக்னான்னு இருக்குது. கோல்டன் லக்னான்னு ஒன்று இருக்குது. அது அப்படி தான் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது சொன்ன ஸ்தானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை அடிப்படையாக வைத்துத்தான் கர்மாவும் பரிகாரங்களும் நாம் நிவர்த்தி செய்ய முடியும். அதே போல் ஆறிடம் எங்கு விடுகிறதோ அதுக்கு 7ஆம் இடம் நிவர்த்தி ஸ்தானம். அது நிவர்த்தி ஆகுமா ஆகாதா? நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருந்தால் அவருக்கு பரிகாரம் பரிந்துரைக்கப்படும், இல்லை என்றால் பரிந்துரைக்கப்படாது. ரைட்டு, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. உதாரணமாக எந்தவித தோஷமாக இருந்தாலும் சார், தோஷம் எது வேணால் இருக்கட்டும் சார், எந்தவித தோஷமாக இருந்தாலும் முக்கியமாக நான் பரிந்துரைக்கிறது என்ன அப்படின்னாக்கா, என்னுடைய அனுபவத்தில் கணபதி ஹோமம் பண்ணணும் சார். அதே போல் சுதர்சன ஹோமம் பண்ணணும். தேவி பூஜை. தேவி பூஜைன்னா ஏதாவது ஒரு அம்மனுடைய ஏதோ ஒரு வடிவத்தை எடுத்து நீ பண்ண, உனக்கு பிடிச்சது காமாட்சி அம்மனை கும்பிட்றியா கும்பிடு, மீனாட்சி அம்மனை கும்பிட்றியா கும்பிடு. தேவி பூஜை பண்ணணும், பார்வதி பூஜை பண்ணணும். அதே போல் தொழிலை பற்றி அறியணும் அப்படின்னாக்கா அதுக்குன்னு தனியாக பிரசன்னம் இருக்குது. உதாரணம் பார்த்தீங்கன்னா, தொழில் பற்றி அறிய 6 லக்னத்தையும் 10 குடைவரம், 7 குடைவரம், 2 குடைவரம் தொடர்பினை ஆராய்ந்து 10 குடைவர் 10 இருக்கும்போதோ அல்லது 9க்கு வரும்போதோ தொழில் அவருக்கு நல்லா அமைஞ்சிடும். சார் எனக்கு வேலையே கிடைக்கல சார்னு உங்கள்கிட்ட வந்து கேட்பேன். சார் வேலை கிடைக்கிறதுக்கு அடுத்த தசாபுத்தியில் தான் நீங்கள் சொல்லிவிடுவீங்க. இதில் அப்படி சொல்ல முடியாது. கிடைக்குமா கிடைக்காத, வேலைக்கு போவானா போவானா, நிலச்சு நிற்பானா நிற்காரா, அவனுக்கு வருமானம் வருமா வராதா அப்படிங்கிறத 6 10 தொடர்பு. வேலைன்னா 6 10 கர்மஸ்தானம். அப்போ தொழில் அப்படின்னு வரும்போது அதே போல் வரும். அதே போல் முக்கியமான இது என்னென்னா, கண்டாந்த பாதம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். கேட்ட இது புதனுடைய நட்சத்திரங்கள், கேதுனுடைய நட்சத்திரங்கள் வந்து கேது நட்சத்திரங்கள் முதல் பாதம். அதே போல் புதனுடைய நட்சத்திரங்கள் 4ஆம் பாதம். நீர் ராசியும் நெருப்பு ராசியும் சந்திக்கும் வேளையில் வரக்கூடிய நாளிகையில் பிரசன்னம் பார்க்கக்கூடாது. அப்போது கண்டாந்தர நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கிற அந்த ஆருடம் விழுந்ததுன்னா பிரசன்னம் பார்க்கக்கூடாது, ஒரு பெரிய இழப்பை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா, சார் பிரசன்னம் போதுட்டுமையா, ஒரு 3 நாள் அல்லது 4 நாள் கழித்து அப்புறம் பின்னால் வாங்க. என்னங்க இப்படி சொல்கிறாருன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதில் நெகட்டிவான பெரிய நெகட்டிவான பலனை சொல்ல அவரால் தாங்க முடியாதுங்கிறதுனால இந்த கண்டாந்த பாதம்னு வரும்போது பித்திரு சம்மந்தப்பட்ட கர்மாவை குறிக்கும். அது அப்போ அந்த மாந்தி உள்ளே நுழைச்சாகணும். இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதனால் இது சுருக்கமாக தான் இது விதிகள் இந்த அடிப்படையில் தான் சொல்ல முடியும். எல்லா நாளும் எடுத்தெடுப்பில் பிரசன்னம் போடுங்க அப்படின்னா ஜாதகம் பார்க்க வர மாதிரி பிரசனத்தில் தயவுசெய்து பார்க்க முடியாது. என்னுடைய அனுபவத்தில் எனக்கு குரு உபதேசம் செய்த போல, அதாவது முக்கியமான பிரசனம் நான் அந்த ஸ்பாட்டுக்கே போய் பார்த்துருவேன். இல்லை வீட்டில் அஷ்டமங்கல பிரசனம்னா அங்கே போய் பார்த்துருவேன். சில வேறு ஏதாவது பிரசனங்கள் தேவைப்படும், நிறையா இருக்குது. அதான் கூப பிரசன்னம் கூட இருக்குது. கூபன்னாக்கா நீர்நிலைகள் அறிவது. அதை கூட ஒன்று தண்ணி வருமோ ஏசானி மூலையில் போர் போட்டிருக்க சார், தண்ணியை வர சார் ஒரே பாறையாக இருக்குது, பிரசன்னம் போட்டோன்னா சொல்லிடலாம். அந்த மாதிரி விதிமுறைகள்லாம் இருக்குது. எனக்கு ஏற்பட்ட ஒரே ஒரு அனுபவத்தை மட்டும் சொல்லி நான் முடித்துக்கிறேன், என்னுடைய சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். அதாவது என்னென்னா, ஒரு சேலத்தில் ஒரு நண்பர் என்னை கூப்பிட்டார். ஸ்ரீராம் வாங்க, என்னோட வேலை செஞ்சவர் தான், என்னோடய வயதில் மூத்தவர், வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் போனேன். போன உடனே அவர் வந்து, சார் நீங்கள் ஜோசியம் பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் பலன் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதுக்கு என்ன பார்த்துட்டா போச்சுங்க நண்பரே அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தேன். உள்ளே போய் ஜாதகத்தை எடுத்து வந்தார். உள்ளே போய் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தார். இதில் இந்த பிரசன்னத்தில் முக்கியமாக வந்து 50% ஹீரோவாக இருப்பது சகுனங்களும் நிமித்தங்களும் முக்கியமாக பார்க்கணும். வந்தவர் எந்த ஹோரையில் வந்திருக்கார், எந்த கௌரி நேரத்தில் வந்திருக்கார், எந்த உடை அணிந்திருக்கிறார், எந்த திக்கை நோக்கி அமர்ந்திருக்கிறார், அவருடைய சேட்டைகள் பார்க்கணும். சில பேர் கையை இப்படி பிடிம்பா, மூக்கை பிடிம்பாங்க, கண்ணை இப்படின்னு தொடுவாங்க, தலையை தொடுவாங்க, காலை இப்படி பிடிம்பாங்க, கையை இப்படி இப்படின்னு தேய்ச்சிட்டே இருப்பாங்க. என்ன பலன் சொல்லணும்னு ஆர்வத்தினால், அதாவது உடல் மொழியை நாம் கவனிக்க வேண்டும். பாடி லாங்குவேஜ் முக்கியமாக பார்க்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் நிமித்தம் மட்டுமே பார்த்து ஒரு பலனை சொன்னேன். ஜாதகத்தை பார்க்கவே இல்லை. அப்புறம் தான் பின்னால் தான் ஜாதகத்தை பார்த்தேன். கரெக்டாக அமைஞ்சிருந்தது, நான் நினச்ச மாதிரி கோச்சாரம் அமைஞ்சது. இது என்ன இந்த பெருமையெல்லாம் அந்த குருநாதர் தான் சரி. எப்படி ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சார், மேலே ஃபேன் சுற்றிட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணார், பக்கத்தில் டெய்லர் மிஷின் இருக்குது, இங்கே இந்த கோட்டையில் தான் டெய்லர் மிஷின் பக்கத்தில் என்ன அந்த பெரிய இது கத்திரிக்கோல் இருக்குது இல்லைங்களா. ஓ ஜாதகம் ஃபேன் சுற்றி இதை பறந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்திரிக்கோலை கொண்டு வந்து ஜாதகத்து மேலே விட்டாங்கன்னு வச்சு, ஜாதகத்தை அது மேலே கத்திரிக்கோலை வச்சார், பறக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வச்சுட்டார். உடனே சொன்னேன், ஜாதகமே பார்க்கல, நான் அதை கண்ணை கூட பார்க்கல. ஐயா உங்கள் பையனுக்கு அல்லது உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கிறதா இல்லைன்னா ஆகணும்னு சொன்னேன். எப்படி சார் சொன்னீங்க?
கத்திரிக்கோள் செவ்வாய் வந்து கத்திரிக்கோளை குடிக்குங்களா? அப்போ ஜாதகத்து மேலே வச்சாரா? அதை வச்சு சொன்னேன். சரி இப்போ ஜாதகத்தை கொடுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் கோச்சாரத்திலும் சனி செவ்வாய் பார்வை இருக்கும்போது அந்த பையன், என்னுடைய பையன் வந்து ஆக்சிடென்ட் ஆகி போன மாதம் கையெல்லாம் ஒடிச்சிட்டு வந்தான். சார் எப்படி ஜாதகமே பார்க்கல, இப்போ தானே பார்க்குறீங்க, எப்படி சொன்னீங்கன்னாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வச்ச கத்திரிக்கோளே ஜோசியம் சொல்லிடுச்சு சார். இது என்ன கத்திரிக்கோள் ஜோசியமான்னு கேட்டார். இல்லை, இது வந்து நிமித்தங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் ஜாதகத்தை பார்த்து ஆய்வு பண்ணும்போது அவருக்கு விபத்து கண்டங்கள் இருப்பதையும் திசாபுத்தியும் கண்டறிந்தால் கோச்சாரம் அதே மாதிரி தான் இருந்தது. பிறப்பு கோச்சாரம் ஜாதகம், ஜனன கோச்சாரத்தையும் ரெண்டும் இணைத்து பலன் சொன்னேன். சார் இதை அவாய்ட் பண்ணியிருக்கலாமே, நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, எனக்கு ஜோசியம் பார்க்கறது தெரியும். சரி இது ஆனது ஆகிப்போச்சு, ஒரே பையனுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, எலும்பு இதாகி போச்சு, அந்த இதில் இருந்துட்டேன், உங்களை பார்க்க முடியல. ஆனால் எல்லோரும் சொன்னாங்க, நம்ம ஆட்கள்லாம் சொன்னாங்க, நீங்கள் ஜாதகம் பார்க்குறேன்னு, பார்க்காம சொன்னீங்களே அப்படின்னு. இது எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு யார் நிமித்தம்தான். இப்போ இந்த கத்திரிக்கோள் இருக்கு இல்லைங்களா, ஒரு கத்திரிக்கோள் வந்து என்ன வேலையை சொல்லிச்சு பாருங்கள். நான் அதை பற்றி உள்ளே போகல, ஜாதகத்தை ஒன்றும் பார்க்கவே இல்லை. அப்புறம் பின்னால் பார்க்கும்போது இந்த அனுபவத்தை கிடைக்கும். பரவாயில்ல சார், ஜாதகம் பார்க்காமலே பலன் சொல்கிறீங்க, ஜாதகம் தேவையில்லை சார், ஜாதகம் இல்லாமல் பலன் சொல்ல பிரசன்னத்து மார்க்கத்தில் முடியும். அதை போல் இது மாதிரி நிறைய அனுபவங்களாக இருக்குது. ரொம்ப நீண்ட நெடிய நேரம்லாம் பேச விரும்பல, நிறைய பேர் பேச இருக்கிறாங்க. அவங்களுக்கு வழி விட்டு எனக்கு வாய்ப்பு எனது சிற்றுரை இதுடன் நிறைவு செய்கிறேன். எனக்கு இந்த நல்ல அறிவுதர் வாய்ப்பை வழங்கிய நவசக்தி ஜோதிட குழு நிறுவன தலைவர் வேலுசிவா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் வந்து ஸ்ரீராம், பிரசன்ன ஜோதிடர். நான் அதிகமாக பிரசன்ன மார்க்கம் தான் அதிகமாக பார்ப்பேன், பாரம்பரியம் கொஞ்சம் தான் பார்ப்பேன். ஏதாவது பிரசன்னன்னா வெளியில் தான் நான் போய் பார்ப்பேன். முழுக்க முழுக்க நான் பிரசன்னம் தான் பார்க்கறது உண்டு. என்னுடைய நம்பர் 7708776444. மீண்டும் ஒரு முறை 7708776444. நன்றி, வணக்கம்.
பிரசன்னை பற்றி ரொம்ப சிறப்பாக வந்து ஸ்ரீராமையா பேசியிருந்தார். அவருக்கு ராஜகுரு பி ரவி வாஸ்து நிபுணர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.